எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை எபேசியர் நான்கு இருபத்தி நான்கு. மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். நம் தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட சாயலில் உள்ளவர்? அவர் நீதியுள்ளவர், பரிசுத்தம் உள்ளவர். இந்த சாயல்ல நம் தேவன் இருக்கிறார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறவர். அவ்வளவு பரிசுத்தம் உள்ள தெய்வத்தை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். இங்க தம்மை போல மனிதன் மாற வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். தேவன் தாம் படைத்த மனிதனை பரிசுத்தமாய் படைத்தார். அவனை நீதியுள்ளவனாக அவனை படைத்தார். மனிதன் பாவம் செய்ததினாலே அந்த தேவ சாயலை மனிதன் இழந்து போனான். நீதியை செய்கிறதை இழந்து போனான், பரிசுத்தமாக வாழ்கிறதை இழந்து போனார்கள். அப்போ பழைய மனிதனை நாம் இந்த நாளிலே களைந்து போட வேண்டும். பழைய மனுஷனுடைய சுபாவம் என்ன? அநீதி, அசுத்தம், பாவம், இப்படிப்பட்ட காரியங்கள் பழைய சுபாவத்தின் மனிதன். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழின் படி ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகளெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நாம் வரும்போது நாம் புதிய சிருஷ்டிகளாக மாறுகிறோம். நாம் ரட்சிக்கப்படாததுக்கு முன்பாக அநீதி, அசுத்தம், இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருந்தது. இப்போ புதிய மனிதனாக நம்ம கிறிஸ்துவுக்குள்ள இருக்கும் போது புதிய சுபாவம், நீதியுள்ள சுபாவம், பரிசுத்தமுள்ள சுபாவம், அவருடைய சாயலின்படி நாம் மாறிவிடுகிறோம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல நமக்கு ஆவிக்குரிய சுபாவத்தை கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த உலகத்திலே அவர் முன்மாதிரியாக வாழ்ந்தார், மனிதனாக வந்தார். அவர் பரிசுத்தமுள்ள தெய்வமாக இந்த உலகத்திலே வாழ்ந்தார். என்னிடத்துல குற்றம் ஒன்று என்று சொல்லி யார் என்னை சொல்லக்கூடும் என்று சொல்லி தன்னை குறித்து அவர் சொல்லுகிற பார்க்கிறோம். அப்போ அவ்வளவு பரிசுத்தமுள்ள தெய்வம் அவர். அப்போ இந்த உலகத்திலே வந்து அவர் நமக்கு முன்பாக சாட்சியாக வாழ்ந்து விட்டு போயிருக்கிறார். நாமும் அவருடைய சுபாவத்தை இந்த நாளிலே தரித்து கொள்ள வேண்டும். புதிய மனுஷனை நாம் தரித்து கொள்ள வேண்டும். புதிய மனுஷனுடைய சாயல் என்ன?
நீதியுள்ள சாயல், பரிசுத்தமுள்ள சாயல், இந்த காரியம் நமக்கு இந்த நாட்கள்ல தேவை. நாம் பரிசுத்தம் இல்லாமல் தேவனை பார்க்க முடியாது, அவரை தரிசிக்க தரிசிக்க கூட இயலாத காரியம். அப்போ அவரை நம்ம பார்க்க வேண்டும், அவரோடு கூட நாம் நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நீதியாக நடக்க வேண்டும். இந்த உலகத்துல நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நாம் அநீதியான காரியத்தை திரும்ப திரும்ப செய்து கொண்டிருந்தால் நாம் அவருடைய சாயலின்படி நடக்கிறவர்கள் அல்ல, அவருடைய பிள்ளைகளும் அல்ல. நாம் அவருடைய பிள்ளைகளாக வேண்டும் என்றால் அவருடைய சாயலை நாம் தரித்து கொள்ள வேண்டும். அவருடைய சாயலின்படி நாம் இருந்தால்தான் தேவனுக்குரியவர்களாக நாம் மாறுகிறோம், தேவனுக்குரியவர்களாக இருக்கிறோம். இந்த நாளில நீங்கள் பழைய மனுஷனை, பழைய சுபாவத்தை, பழைய காரியத்தெல்லாம் உதறி தள்ளிட்டு புதிய மனுஷனை, புதிய சாயலை நீங்க தரித்து கொள்ளுங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால நாம் கழுவப்படும் போது நாம் புதிய சிருஷ்டிகளாக மாறுகிறோம். அவருடைய ரத்தம் நம்ம புதிய சிருஷ்டியாக மாற்றுகிறது. அதனால இந்த நாட்களில நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை உரிமையாக்கி கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்படுங்கள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களை பரிசுத்த மணவாட்டியாக மாற்றிவிடும். அதனால பழைய மனுஷனை களைந்து விட்டு புதிய மனுஷனாகிய நீதி, பரிசுத்தம், இப்படிப்பட்ட சாயலை நீங்கள் தரித்து கொள்ளும் போது தேவன் உங்கள் பேரிலே அவர் பிரியமாய் இருப்பார். ஜெபிப்போம். பரிசுத்தமான நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும்பா தேவனுடைய சாயலை சிருஷ்டிக்கப்பட்ட ஆண்டவர் புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவரே, ஒரு புதிய மனுஷனை ஆண்டவர் தரித்து கொள்ளட்டும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே நீதியான காரியங்கள் நடப்பிக்கட்டும் ஆண்டவரே. பரிசுத்தத்தில் என்ன தேறினவர்களாக மாறட்டும்பா ஆண்டவரே. பழைய சுபாவங்கள், பழைய எண்ணங்கள், பழைய பாவ காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே உதறி தள்ளிவிட்டு உம்முடைய சாயலாகிய நீதியும் பரிசுத்தத்தையும் ஆண்டவரே அப்போ உடையவர்களாக நீர் மாற்றும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் புதிய மனுஷனுடைய சாயலாக நீதியையும் பரிசுத்தத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.